இதுதான் இந்த இராணுவ முகாம். உள்ளுக்குள்ள ஆக்கள் ஒருவருமே இல்லை. பாருங்க, ஒருவரையும் காணல உள்ளுக்கு. இங்கே பெரிய ஒரு கிடங்கு பங்கரோ தெரியல, இங்கே பெரிய ஒரு பங்கர் போல இருக்குங்க பாருங்க. இராணுவத்தினர் வச்சு வழிபட்டு அந்த புத்தர் படங்கள்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. மற்ற காளி காளி இதில் பாருங்க, இராணுவத்தினர் அந்த ரவுண்ட்ஸ் வச்சிருக்கிற பெட்டி ஒன்று கிடக்குது இல்லைங்க. இடமே ஃபுல்லாக காடாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது அந்த இடங்களெல்லாம். இந்த இதெல்லாம் அந்த மருத மரம்னு சொல்லுவீங்கன்னா தெரியல. முன்ன பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய டேங்க் உண்டு. பீன்ஸ் ஏதோ ஒன்று கிடக்குங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் முள்ளு கம்பிகளால் கிடக்குங்க பாருங்க. ஆத்தி காய் வந்து காய்ச்சிருக்குது. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற பரந்தன்ல நிற்கிறேன். வந்து பரந்தனில் வந்து பிரதான இராணுவ முகாம் ஒன்று வந்து விட்டுருக்கு வந்து இராணுவம் வெளியேறி இருக்கிறார்கள். வந்து இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி தான் அமையப்பது. வந்து இது வந்து எதில் இருக்கிறன்ற விஷயங்கள் அனைத்தையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறோம். இந்த இராணுவ முகாமுக்குள்ளே போகலுமா இல்லை தெரியாது. வந்து நான் நாள் போகிற நேரம் தான் பார்த்து கொண்டு போனான். இப்போ அந்த இஷ்யூ இருக்குது, இராணுவம் வெளியேறி இருக்குது. இப்போ அதில் ஒரு நடமாட்டங்களும் இல்லை, முன்னுக்கு அடைச்சிருக்குது. நான் நேராக உங்களுக்கு கொண்டு காட்டுறேன் எப்படி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். இதை பாருங்க, போலீஸ் வாகனம்னு போகுது. இது வந்து எதில் இருக்குண்டா பெரும்பாலும் பரந்தன்லேருந்து யாழ்ப்பாணம் போகிறதுலேருந்து கிட்டத்தட்ட வந்து 1.5 கிலோமீட்டருக்குலாம் இருக்குது. பரந்தன் சொல்லி போட்டு ஒன்று போட்டு பாருங்க. இதில் போட்டுக்கு இப்படி நேராக தான் இருக்குது. இந்தியாவில் எப்படியே போனால் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற பாதை. இதில் வந்து கமநல சேவைகள் நிலையம் ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள், முன்னுக்கு வந்து பிரதான பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் இங்கே பாருங்கள், பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுடைய அப்படியே திரும்பி பார்க்க அப்படியே நேராக இருக்குது பாருங்க. இந்த இதுதான் பாருங்க மக்களே, ரெயின் வருது பாருங்க. இது பெரும்பாலும் இந்த ரயில்வே கடவையை கடந்து உள்ளுக்குள்ளே வரக்குள்ள தான் இருக்குது பாருங்க. இந்த இராணுவ முகாம் பாருங்க எப்படி இருக்குது ரயில்வே உண்டு.
பாருங்கள், இதான் அந்த இராணுவ முகாமை பாருங்கள், முன்னுக்கு அப்படி இருக்குதுண்டு. உள்ளுக்குள்ளே போக இயலுமோ தெரியாது. ஆனால் பெரிய இது இல்லை. இதில் ஒரு அந்த கெமிக்கல் ஃபேக்டரி மாதிரி தான் இருந்தேன்னு சொல்லினோம். பாருங்க அப்படி இருக்குண்டு. இதுதான் இந்த இராணுவ முகாம். உள்ளுக்குள்ள ஆக்கள் ஒருவருமே இல்லை. பாருங்க, ஒருவரையும் காணல உள்ளுக்கு. பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து நான் வந்ததை உங்களுக்கு அதிர்ச்சியாக வந்தேன்னா காட்டிட்டு போவோம்ண்டு. பாருங்க, இதில் ஒரு கதிரி ஒன்று கிடக்குது. பாருங்க, இதில் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. அது வந்து எல்லாம் விடப்பட்டு கிடக்குது. அதே மாதிரி முன்னுக்கு வந்து ஃபேக்ட்ரின்னு தான் நினைக்கிறேன். அது போலாம் கிடக்கு பாருங்க. இங்கே அப்படி இருக்குதுண்டு. இங்கே எல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்குது. இதில் பாருங்க, முன்னுக்கு ஒரு பெரிய ஒரு கட்டிடம் வந்து விடப்பட்டு கிடக்குது பாருங்க. அதே போல் வந்து இதில் வந்து புத்த சிலை வந்து வச்சு வழிபட்டிருக்கணும், அதுவும் கிடக்குது. ஃபுல்லாக காட்டல, கொஞ்சம் தான் காட்டலாம். இந்த பாருங்க முன்னுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வந்து இராணுவத்தினர் வச்சு வழிபட்டு அந்த புத்தர் படங்கள்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. மற்ற காளிட படம் இருக்குது பாருங்க, புத்தர் படம் இருக்குது பாருங்க. அப்படியோ ஒரு இடத்தை வச்சு வழிபட்டு அரச மரம் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே ஆலமரமும் இருக்குது, வச்சு வழிபட்டிருக்கணும் பாருங்க. வீட்டு அப்படி இருக்குண்டு பாருங்க. பாத்ரூம் எப்படி இருக்குன்னு. இஞ்சால பெரிய ஒரு வீடு இருக்குது. இஞ்சாலையும் கட்டிடங்கள் இருக்குது. இதில் பாருங்க டவரை பாருங்க. இதெல்லாம் அடித்து வந்து உடப்பட்டு இருக்குது பாருங்க. எல்லாம் உடைச்செல்லாம் எடுத்திருக்கணும்.
பாருங்க, நாயை குலைக்குது. பா, பார்த்தீங்களா? பா. அங்கால போகல, ஃபுல்லாக இதாக இருக்குது. இந்த பாருங்க, பெரிய கட்டடமாக இருக்குது அங்கால. அங்கால வந்து சில இடங்களுக்கு போக இயலாது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்குது இங்கே. இல்லை, ஆட்கள் இல்லை காணில் ஒரு வரையும். கட்டிடங்கள்லாம் இடிபட்ட நிலையெல்லாம் கிடக்குது ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இராணுவத்தின் அந்த ரவுண்ட்ஸ் வச்சிருக்கிற பெட்டி ஒன்று கிடக்குது இல்லைங்க. பார்த்தீங்களா? இல்லை, ஒன்றும் இல்லை அதுக்குள்ள. மற்ற அவியல் விட்டு சென்றவங்க ஷர்ட்டோ ஜீன்ஸ் ஏதோ ஒன்று கிடக்குங்க. பார்த்தீங்களா? அதெல்லாம் முள்ளு கம்பிகளால் கிடக்குங்க. ஃபுல்லாகவே முள்ளு கம்பிகள். பாருங்கள், இதில் பெரிய ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. என்ன பெட்டியோ தெரியாது. அதில் பெரிய பெட்டி ஒன்று பார்த்தீங்களா? இந்தியாவில் பெரிய ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பிடிங்கி கொண்டு போயிட்டு நம்ம போல இருக்குது. அதே போல் இங்கே பாருங்க, பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, நான் நினைக்கிறேன் தண்ணி எடுக்கிறது பாவிக்க போல இருக்குது. சிங்களத்தில் ஆளி இருக்குது. இங்கே அதில் ஒரு கட்டிடம் இருக்குது. ஒவ்வொரு சென்டர் சென்டராக தான் இருக்குது இந்த பகுதிகள் ஃபுல்லாகவே. பாருங்க, மரங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் பிடுங்கி எடுத்து கொண்டு போயிருந்தோம். ஃபுல்லாக ஒன்றுமே இல்லை. தென்னை மரங்கள் நிற்குது அப்படியே. இதில் பெரிய ஒரு டேங்க் ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து தண்ணி ஒரு வாய்க்கால் உண்டு. இப்போ மழை இல்லாதபடியாக தண்ணி இல்லாமல் இருக்குது. வேறு எப்படி இருக்குது? இங்கே எந்த பெரிய டேங்க் ஒன்று இருக்குது இதில். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய டேங்க் ஒன்று. இதுலேயும் பாருங்க, ஒரு பெரிய ஒரு வீடு ஒன்று இடிபட்ட நிலையில் இருக்குது பாருங்க. அங்கே ஒரு பச்சை பெயிண்ட் அடித்த இடையில இருக்குது. நான் நினைக்கிறேன் கிச்சன் தான் நினைக்கிறேன். இந்த ஒரு அரச மரத்துக்கு கீழே இருக்குது பாருங்க. அப்படி அங்கால ஃபுல்லாக காடு, பெரிய காடுகள். இதுதான் வந்து இந்த ஆத்தி மரம்னு சொல்கிறது பாருங்க. ஆத்தி காய் வந்து காய்ச்சிருக்குது. இதில் இருக்க விதை வந்து சாப்பிட்றது. இங்கே வேறு இங்கே பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்குது.
பாருங்க, அவ்வளோ பெரிய இடம் உண்டு. ஃபுல் அங்கால காடுகள். எப்படி பெரிய இடங்கள்ன்ட்டு பார்த்தீங்களா? இங்கெல்லாம் பாத்ரூம். எனக்கு இப்பயும் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இங்கே ஃபுல்லாக காடுகள். வீட்டுக்குள்ளுக்க பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இங்கால வந்து இங்காலையும் ஒரு ஃபுல்லாகவே காட்டு பிரதேசமாக தான் இருக்குது. பாருங்கள், இதில் ஒரு சின்ன ஒரு கட்டிட தொகுதி ஒன்று இருக்குது. எல்லாம் ஃபுல்லாகவே மரங்கள் தான் வளர்ந்துருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ற இடங்கள். இதுக்குள்ள பாப்பா என்ன நடக்குதுண்டு. இது மோட்டார் தண்ணி இறைக்கிறது. இங்காலையும் ஒரு கட்டிட தொகுதி தான். ஒன்றையும் காணல். இங்கால அப்படி வெயிலாக கிடக்குது இந்த இடங்களை. சரியா 12,000 டைம் சரியா. இந்த இதில் பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சென்டர் தான் இதில் போட்டிருக்கு. நம்ம வந்து பாருங்கள், இதுலேயும் பாத்ரூம்கள் தான் இருந்திருக்குங்க. அடையாளங்க தெரியுது பாருங்க. இங்கே ரெண்டு பாத்ரூம் புளி இருக்குது. இங்கே தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? இங்கே பெரிய ஒரு கிடங்கு பங்கரோ தெரியல. இங்கே பெரிய ஒரு பங்கர் போலாம் இருக்குங்க பாருங்க. இதில் குப்பையெல்லாம் போட்டு எரிச்சிருக்கணும் பாருங்க. இங்கே ஒரு தொகுதி வந்து இடிபாட்டு கிடக்குது. நினைக்கிறேன் இதுவும் குளிக்கிற இடம் தான் கிடக்குது. பாருங்க எப்படி இருக்குது அந்த இடங்கள் எல்லாம். பாருங்க, இங்கே அது வீட்டுக்கு பின்னுக்கு இங்கே பாருங்க எப்படி கட்டியிருக்கிறாங்க. இங்கே ஒரு கொமாட்டு இருக்குது. எல்லாம் விடாப்பட்டு தான் கிடக்கு பாருங்க. இதில் ஒரு ஃபைபர் ஒன்று கிடக்குது இதில். ஆனால் நீட்டாக தான் இருக்குது இந்த இடமெல்லாம் நீட்டாக இருக்குது. போய் பார்ப்போம். அங்கால முன்னுக்கு கொஞ்சம் போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. மற்ற சைடு போய் ஏழுமா தெரியலை. நான் மெயின் ரோட்டுக்கு போனோன்டா அதால் உங்களை காட்டி கொண்டு போகலாம். பார்ப்போம்.
ரெண்டு மூணு நாய் தான் உள்ளுக்கு நிற்க, வேறு ஒன்றையும் காணல அதுக்குள்ளே. இதில் பாருங்க வச்சிருக்கணும். நாய்க்கு சாப்பாடு வச்சு பாருங்க. இதில் கட்டட தொகுதி உண்டு. இங்கே சின்ன குட்டி ஒரு ஆள் நிற்கிறேன். இதான் அந்த இராணுவ முகாம் பாருங்க. இதெல்லாம் இந்த வாய்க்கால் ஒரு இடங்கள் பாருங்க, தண்ணி ஒரு இடங்கள் இதெல்லாம் இருக்குது. இது பாருங்க எப்படி இருக்குன்றது. இது முன்பக்கம் பாருங்க, இது முன்பக்கம் இஞ்சால பாருங்க. இதுதான் அந்த இராணுவ முகாம். நான் இந்த ரயில் ரோட்டால் உங்களை போயிட்டு இந்த இடத்தை காட்டலாம். இதுக்கு முதல்ல நிறைய பேர் போட்டவங்க வடிவ இடம் சொல்லல. இதில் நான் உங்களை காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இதுதான் அந்த இடம். இங்கால பாருங்க ரயில் ரோடு இருக்குது. இது வரைக்கும் தான் இராணுவ முகாம். அங்கே ஒன்றையும் காணல. உள்ளுக்குள்ளே தான் கட்டிடங்கள் எல்லாமே இருக்குது. இந்த பார்த்தீங்களா உங்களை தெரியுது கட்டிடங்கள். இங்கால வந்து பிரதான ரோடு வந்து இருக்குது பாருங்க. இது வந்து சூரபத்து வந்து இருக்குது. இந்த வேறு இது ஒரு பிரதான ரோட்டு உண்டு. இதில் ஒரு சென்ட்ரி பாயிண்ட் ஒன்று இருக்குது பாருங்க முன்னுக்கு. அதெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க அப்படி இருக்கு நீங்கள் இடங்கள் ஃபுல்லாக காடாக தான் இருக்குது பாருங்க. இடமே ஃபுல்லாக காடாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது அந்த இடங்கள் எல்லாம். இந்த இதெல்லாம் இந்த மருத மரம்னு சொல்லினா தெரியல. முன்ன பார்ப்போம் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இடத்தை எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாக பனை மரங்கள். இதில் ஒரு பேரிச்ச மரம் ஒன்று வருது பாருங்க. இதில் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. இதில் ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. இதில் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய கட்டிடம் இருக்குது. அதே மாதிரி அங்கங்கே அங்கே நிறைய கட்டிடங்கள் இருக்குது. எல்லாம் காட்ட இயலாது. சிலதுகள் காட்டக்கூடிய இடங்கள் இருந்தால் காட்டலாம், பாவம். இல்லை முன்னுக்கு ஒரு வச்சிருக்கணும், சுமார் வரவேற்பு தடாகம் மாதிரி கட்டியிருக்கணும் பாருங்க. இதில் கிடக்குது பாருங்க, அப்படி இருக்குது. இதெல்லாம் இடிஞ்சு போய் கிடக்குது. தண்ணி விட்டுருக்கீங்கன்னா இல்லை இடிஞ்சு போய் கிடக்குது பாருங்க. இவ்வளோதான் இந்த காணொளி பாருங்க. பரந்தன் பிரதான ரோட்டில் இருந்து, அதாவது பரந்தன் போட் இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணம் இருந்து கிளிநொச்சி போகிற இடத்துல இடையில வந்து கமநல சேவை இருக்குது. கமநல சேவையை தாண்ட வந்து பரந்தன் போட்டுன்னு சொல்லி போட்டுக்கணும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற அந்த இராணுவ முகாம் தான் வந்து விட்டுருக்குது. அந்த இராணுவம் ஃபுல்லாக வெளியேறி இருக்குது. இப்போ அரச காணி தான் இது. அதில் அந்த இராணுவம் குடிகொண்டு இருந்தது. இப்போ அதை வெளியேறிட்டோம். இனி அந்த காணியை வந்து அரச தேவைக்காக பயன்படுத்தினோம்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்த. காயை பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே இங்கே பனை மரங்களாக தான் இருக்குது பாருங்க. இதில் பாருங்கள், பெரிய தண்ணி நிற்கிற வாய்க்காலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா வாய்க்காலை? வேறென்ன உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.